ஓகேவாம்மா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? நல்லா யோசிச்சுட்டியா? இதுதான் கிஃப்ட் அன்னைக்கு கண்டிப்பா. ஓகே, சொல்லிடலாமா? ஓகே. வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles ல நிறைய நிறைய saree collections and வந்து டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா saree collections தான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு saree purchase பண்ற எல்லாருக்குமே சூப்பரான ஒரு ஷார்ட் செயின் வித் டாலரோட ஒரு கிஃப்டா கொடுக்குறோம். ஸோ நல்ல ப்ரீமியம் sarees. நீங்க வந்து saree மட்டும் எடுத்தா போதும், நாங்க வந்து இந்த டாலர் அண்ட் வந்து இதை கொடுத்துருவோம். ஸோ இது நம்ம ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஆஃபீஸஸ்க்கு வேலைக்கெல்லாம் போகிறோம், இல்லை செயின் கூட இன்னொரு செயின் கூட போடணும் அப்படின்னா இந்த செயின் போடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுதான் நான் போட்டிருக்கேன். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ரொம்பவுமே நல்லா இருக்கு. ஆஹ் இந்த டாலர் செயின் வந்து நீங்க எடுக்கணும் அப்படின்னா, வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட Mangai Textiles ல ஒரு saree எடுக்கணும். ஸோ அந்த saree எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துடலாமா? வாங்க saree பார்த்துருவோம். இந்த saree பார்த்தீங்கன்னா நெட்டட் சாரீங்க மேம். இந்த sarees வந்து நம்ம ஆல்ரெடி ரெண்டு மூணு ரேட்ல கொடுத்துருக்குறோம். saree பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல ப்ரீமியமா ப்ரீமியமா குவாலிட்டியா இருக்குங்களா. இந்த சாரியில இந்த பிளவுஸ் வந்து ஆர்கன்ஸால ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு. இது ஃபுல்லாமே ஒரு சிக்கன் கறி ஒர்க் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பர். இங்க பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸாக்ல ஸ்லீவுக்கு சிக்ஸாக் கொடுத்து அழகா ஒரு கோல்டு டிசைன் பண்ணிருக்காங்க. இதோட கேட்லாக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். saree ஃபுல்லா உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே வந்து இந்த பிளவுஸ்ல இந்த மாதிரியான ஃபிளவர் பேட்டர்ன் வந்துடும். ஸ்லீவுக்கு இந்த மாதிரி சிக்ஸாக் டிசைன் வந்துடும். ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டுமே. ஸோ ஃபைவ் ஃபிஃப்டி. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வித் இந்த டாலர் செயின், அது மட்டும் இல்லை ஃப்ரீ ஷிப்பிங்கோட. எப்படி ஒரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா free shipping and one short chain. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செயின் டாலர் அண்ட் சாரியோட நீங்க மொத்தமாவே ஐநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் வீட்டுக்கு வந்துடும். இந்த சாரி நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இதுல கலர்ஸ் இருக்கு. இந்த சாரிக்கான செயினை உங்களுக்கு திரும்ப நான் காமிக்கிறேன், ஜூம் பண்ணி காமிக்க சொல்றேன், வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு ஷார்ட் செயின் தாங்க மேம். இது ரொம்ப நல்லா இருக்கு. சாதா செயின்லாம் கிடையாது, இது நாங்களே செஞ்சு வாங்கின ஒரு செயின் கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டாலர்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. ஸ்டோன் ஒர்க்கோட செயின் ஃபுல்லாமே எப்படி இருக்கு. இது வந்து ஐம்பன்ல வர்ற கவுரிங் செயின் தான். ஓகேங்களா, கவுரிங் செயின் தான். ஸோ உங்க உடம்ப பொறுத்து எவ்வளவு நாள் வேணாலும் உழைக்கும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ இப்படித்தான் இருக்கு செயின். இந்த செயின்ஸ் எல்லாமே இந்த சாரிக்கு இந்த மாதிரி செயின்ஸ் எல்லாம் நம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம். சாரியோட ரேட் ஐநூத்தி ஐம்பது, ஃப்ரீ ஷிப்பிங். இந்த செயின் டாலரோட உங்களுக்கு வந்துடும். பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ இதுதான் இதோட கலெக்ஷன்ஸ். இதுல சாரி வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நம்ம பாத்திரலாம். எல்லா சாரியுமே பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா அழகா இருக்கு. ஸோ சாரி பாத்திரலாமா? கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒன்னை விட ஒண்ணு அவ்வளோ அழகா இருக்கு. இந்த பிளவுஸ்ல வர்ற கலம்கரி பேட்டர்ன் மாதிரி வந்திருக்குங்க. ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல பிளவுஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல? இதான் பிளவுஸ். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா பிஸ்தா கிரீன் கலர்ஸ்ல அழகான ஒரு saree. இந்த saree netted saree பாருங்க, இப்பதான் வந்தது. இது இப்பதான் நான் ஓப்பனே பண்றேன். ஆல்ரெடி முன்னாலெல்லாம் அதே மாதிரி சாரீஸ் வீடியோ போட்டிருக்கேன். அது கம்மி ரேட்ல நம்ம போட்டிருக்கோம் இதோட செட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்க எடுக்கும்போது சூப்பரா ஒரு ஷார்ட் செயின் நம்ம வந்து கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ ஏன் இந்த கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, நம்ம நியூவா வந்து Mangai Textiles இன்னொரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நாங்க இதை வந்து உங்களுக்கு கிஃப்டா கொடுக்குறோம். பாருங்க கலர்ஸ் எப்படி இருக்குன்னு. அழகான ஒரு மைல்டான ஒரு ஆரஞ்சு கலர்ல செம. இது வந்து பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ் இந்த மாதிரி வந்துருது மேம். செம்மையா இருக்குங்க மேம். ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரீஸ் எல்லாம். ஒரு பார்ட்டிக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கெல்லாம் செம்மையா எடுத்து உடுத்திட்டு போயிருக்கலாம். நீட்டா இருக்கும். நெட்டட் சாரில ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட இந்த பிளவுஸ் வந்து ஆர்கன்ஸா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிக்ஸாக்ல ஒரு கோல்டு டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கு. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ஒரு சாரி ஓப்பன் வியூ காட்டுறேன். நீங்க அந்த சாரியை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். சாரியுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ செயினை கம்மா இன்னொரு முறை செயினை காமிச்சிருங்க அப்படின்னா காமிச்சிடலாம். பாருங்க, சூப்பரான ஒரு பிங்க் கலர்ஸ். இந்த கலரே சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி இங்க வந்து உங்களுக்கு டாசில்ஸ் வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி. இந்த சாரிக்கு சூப்பரான இந்த பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல? இதான் பிளவுஸ். ஸோ சூப்பருங்களா? ஐநூத்தி ஐம்பது ரூபா மேம். இந்த ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரியான ஒரு டாலர் செயின் நம்ம கொடுக்குறோம். ஸோ வாங்கி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை நம்ம வந்து நம்மளோட ஆஃப்லைன் கஸ்டமருக்கு எவ்வளோ கொடுக்குறோம்னா த்ரீ எயிட்டிக்கு சாரி டூ எயிட்டிக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த செட்டே நாங்கள் அவ்வளோ அழகான ஒரு இந்த செயினை வந்து நம்ம ஏன் ஆஃபர் கொடுக்குறோம்னா கடை ஓப்பனிங்காக கொடுக்குறோம். நிறைய பேர் கேட்டீங்க, ஓப்பனிங் பண்ணீங்க கூப்பிடல கூப்பிடல என்ன. ஸோ உங்களுக்கு செமைய ஒரு ஆஃபர் கொடுத்து உங்களை கூப்பிடுறோம் நாங்க. பாருங்க, இது வந்து அழகான ஒரு சாண்டில் கலர் வித் பிளவுஸ் சூப்பரா இருக்கு பாருங்க. என்ன அழகா இருக்கு மேம், செமையா இருக்கு. இதுவுமே நம்ம நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். இந்த சாரி வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபா. நல்ல பிரீமியம் கலெக்ஷன்ஸ் ஐநூத்தி ஐம்பது பிளஸ் வந்து உங்களுக்கு அழகான ஒரு கவுரிங் செட்ல டாலர் செயினோட அழகா கொடுத்துருக்கோம். நம்ம கவுரிங் மாதிரியே இல்லை, ஐம்பொன்னுல நாங்க செஞ்சு வாங்கின கலெக்ஷன்ஸ்ல இதுவும் ஒண்ணு. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. இதோட பிளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி பிளவுஸ் வந்திருக்கு. சாரியுமே வேற லெவல்ல இருக்கு. ஸோ இதுல வர செயின்ஸ் எல்லாம் நம்ம நிறைய இருக்கு, அதெல்லாம் பாத்துடலாம் வாங்க. மேம் இந்த செயினை நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பக்கத்துல ஜூம் பண்ணி காமிக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது டாலர் பாத்தீங்கன்னா அது ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இப்படிதான் இருக்கு செயின். ஸோ அழகான இந்த செயின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு சாரியோட சேர்த்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை செயின் மட்டும் வேணா நீங்க தனியாக கூட புக் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப சூப்பர். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம் உங்களுக்கு. சாரி எடுக்கும் போதும் பாத்தீங்கன்னா இந்த செயினும் கொடுத்துருவோம் உங்களுக்கு வித் டாலரோட. இதெல்லாமே கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் ஒவ்வொரு செயினாக காட்டுறேன். இது பாருங்க, ஸோ அழகா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துடும். அருமையான இந்த ஒரு டிசைன்ஸோட சேர்த்து உங்களுக்கு நல்லாவே ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ இது இதுதான் வரும், எல்லாருக்குமே இப்படிதான் வரும். ஸோ யாருக்குமே வந்து மாறாது. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம காமிக்கிறது தான் இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப நீட்டாக அழகா இருக்கு பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கு. எல்லாமே ரொம்ப அழகா நீட்டா சூப்பராக கொடுத்துருக்கோம் பாருங்க. இப்படிதான் இருக்கு இந்த டிசைன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு. நான் கீழே வச்சே காமிக்கிறேன், ஆஹ் சரியா தெரியலன்னு நினைக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் ஒரு ஹார்டின் போட்டு அதுல ஒரு சின்ன ஒரு இலை டிசைன்ஸ் கொடுத்து ரொம்ப யூனிக்கா நீட்டா இருக்கு. இதெல்லாமே நம்ம ஆஃபர்ல தான் கொடுக்குறோம். ஆஹ் பார்த்தீங்கன்னா நம்மளோட நியூ மங்கை ஓப்பனிங்காக கொடுக்குற ஒரு offer, short chain and one டாலரோட ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க அந்த சாரீ எடுக்கும்போது உங்களுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த செயினோட உங்களுக்கு வந்துடும். ஸோ கலர் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த பென்டன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கு மேம். செம்மையா இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா யூனிக்கா இருக்கு. ஸோ அருமையா இருக்கு பாருங்க. இது எல்லாமே நம்ம ஆஃபர்ல தான் கொடுக்குறோம். ஸோ வேண்டாம் செயின் வேணாம்னா செயின் மட்டும் கூட நீங்க எடுத்துக்கலாம், டாலர் வேணாட்டினா இந்த மாதிரி தான் வந்துடும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் நம்ம கிட்ட இருக்கு பாருங்க. ஒரு பால் பாலா வந்து அழகான ஒரு கோதுமை செயின் மாதிரி ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச செயினும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சாரியும் பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டுல நமக்கு தாலி செயின் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ ஒன் கிராம்ல இருக்குங்க பியூர் தாலி செயின். ஸோ இந்த பீசஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு, நைன் ஒன் சிக்ஸ் மாதிரியே இருக்கும் தாலி சரடுல. இதுல பாத்தீங்கன்னா முறுக்கு செயின் இருக்கு, பாக்ஸ் ஐட்டம் இருக்கு. அந்த செட்டெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் காட்டுறேங்க. செயின் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒன் கிராம் கோல்டு தாலி சரடு நம்ம கிட்ட வந்து அவைலபிள். இந்த ஷெட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஐம்பொன் செட், ஓகேங்களா. இது எல்லாமே ஐம்பொன் கலெக்ஷன்ஸ். ஸோ இதுவும் நம்ம கிட்ட இருக்கு, இதெல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ தனித்தனியா உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். Mangai Textiles ல ஃபேன்சி கலெக்ஷன்ல இருந்து சாரி கலெக்ஷன்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. பெரிய குழந்தைங்களை, சின்ன குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்குமே நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம கவுரிங் செயின்ஸ் இருக்கு, ஐம்பொன் மோதிரம் இருக்கு. ஸோ ஐம்பொன் மோதிரம் எல்லாம் நீங்க வெளியில வந்து ஹண்ட்ரட் பீக் எடுத்திருப்பீங்க. ஸோ நான் பாத்தீங்கன்னா எழுபது ரூபாய் எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் நான் உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செயின் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்றத வீடியோ எடுத்து நான் போடுறேன். புதுசாக பார்த்துட்டு இருக்கேன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரி கலெக்ஷன் பிடிச்சிருக்குது அப்படின்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.